என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புத்தகத்தில் 57வது அதிகாரத்தில் முதல் வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். தாவீது தனக்கு ஏற்பட்ட இக்கட்டின் நடுவிலே எப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை செய்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். என் சஞ்சலங்கள், என் இக்கட்டுகள் எல்லாம் என்னை விட்டு கடந்து போக மட்டும் நீ செட்டைகளின் நிழலிலே வந்து நான் அடைவேன் என்று சொல்லி அவர் அந்த இடத்தில் அறிக்கை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். இது மிக இக்கட்டான வேளையில் தாவீது ஆண்டவருடைய சன்னிதானத்திலே பரிசுத்த ஆவியானவருக்குள் நிறைந்து இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். சவுல் என்ற ராஜா தாவீதை கொன்று போடும்படிக்கு துரத்தி கொண்டு வந்த சமயத்திலே ஒரு கெபியில் போய் அவர் ஒளிந்து கொண்டிருந்த சமயத்தில் இந்த சங்கீதத்தை அவர் எழுதுகிறார் பாருங்கள். அந்த இடத்தில் அவர் செய்கிற அறிக்கை எப்படிப்பட்டது? இந்த கெபி எனக்கு பாதுகாப்பை தராது, மாறாக என் ஆண்டவரே, உம்முடைய செட்டைகளின் நிழல்தான் எனக்கு பாதுகாப்பை தரும் என்று சொல்லி கர்த்தரை எவ்வளவு அருமையாய் சார்ந்து கொண்டு அவர் மீது தன் முழு நம்பிக்கையை அவர் வைத்திருக்கிறதை நீங்கள் அந்த இடத்தில் கவனித்து பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, என்றைக்குமே உன் கையின் பலத்தையும் அல்லது உன் சம்பத்தையும் நம்பிவிடாதே. அல்லது மற்றவர்களை சார்ந்து கொண்டு இவர்களை எனக்கு தெரியும், அவர்களை எனக்கு தெரியும் என்று சொல்லி மனுஷர்களை உங்களுக்கு நம்பிக்கையாக எந்த சமயத்திலும் கொண்டிராதிருங்கள். தாவீது எவ்வளவு அருமையாய் சொல்லுகிறார் பாருங்கள். உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன் என்று சொல்லுகிறார். முற்றுமுடிய நான் உம்மை சார்ந்திருக்கிறேன், உம்முடைய பிரசன்னம் எனக்கு பாதுகாப்பு ஆண்டவரே. இந்த சவுலின் பொல்லாத பட்டயத்திலிருந்து என்னை தப்புவிப்பது இந்த குகை அல்ல, இந்த மலை முகடுகள் அல்ல, மாறாக உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் என்னை பாதுகாக்கும் என்று சொல்லி அறிக்கை செய்கிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் உன்னை பாதுகாக்கும், தப்புவிக்கும். பலத்த கரம் உன்னை மூடி மறைத்துக்கொள்ளும் என்பதை மறந்து போய்விடாதே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்தை விட விலையேற பெற்ற மகிமையான ஒரு பாதுகாப்பு வேறு எதுவுமே இருக்காது பாருங்கள். எல்லா சமயத்திலும் அவரை முற்றுமுடிய சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அரணும் கோட்டையுமாய் இருந்து உங்களை பாதுகாத்து நடத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.